ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 21, 2025. நாம் அனைவரும் எத்தனை அதிர்ஷ்டசாலிகள்! பகவானே நமது பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார். அவர் நமது அனைத்து துக்கங்களையும் போக்க வந்திருக்கிறார், போக்கிக் கொண்டிருக்கிறார். நம்மை லேசாக்கிவிட்டார். நமது அனைத்து சுமைகளையும் அவர் எடுத்துக்கொண்டு விட்டார். பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள். இந்த எனது என்ற உணர்வுதான் உங்களை சுமை நிறைந்தவர்களாக ஆக்குகின்றது, உங்களை கலக்கத்திற்கு ஆளாக்குகிறது, உங்களை துக்கம் நிறைந்தவர்களாக ஆக்குகிறது. எனவே எனது என்பதை உனது என்று மாற்றிவிடுங்கள். உனது என்றால் அனைத்தும் சிவ தந்தையுடையதாகும். இது எத்தனை நல்ல விஷயம்! நமக்கு பொறுப்பாளரும் அவர்தான், எஜமானரும் அவர்தான். நாம் நமது வாழ்வினை அவரது கரங்களில் ஒப்படைத்து விட்டோம். எனவே அவர் மீது முழு நம்பிக்கை வைத்தபடி ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைத்திருப்போம். அதாவது பகவானே எனது துணைவராவார், எனக்கு உறுதுணை புரிகின்றார். அவர் என்னை மிகவும் நேசிக்கின்றார். துக்கங்களில், சுமைகளில், கலக்கத்தில், குழப்பத்தில் அவர் என்னை பார்க்கவே விரும்புவதில்லை. இதனை முழுவதுமாக நம்புவோம், முழுவதுமாக ஏற்றுக்கொள்வோம். அதாவது பகவான் எனது துணைவராவார். நாம் அவரது வாரிசு குழந்தைகளாக ஆகிவிட்டோம். அவர் நமக்கு அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். நமக்கு அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். நீங்கள் என்னை நினைவு செய்தீர்களானால் உடனடியாக நான் வந்து ஆஜராகி விடுவேன் என்கிறார். எனவே நமது சுமைகளை பாபாவுக்கு அர்ப்பணம் செய்வதற்கு பயிற்சி செய்வோம். பாபா எத்தனை அழகாக கூறுகின்றார், குழந்தைகளே, ராஜாவாக ஆகித்தான் பாருங்கள், நீங்கள் கவலையற்ற ராஜா ஆவீர்கள், அவ்வாறு ஆகிவிடுங்கள் என்கிறார். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்படுவது, சின்ன சின்ன விஷயங்களின் சிந்தனையில் மூழ்கிவிடுவது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தொந்தரவடைவது, இவை உங்களுக்கு ஏற்றதல்ல. சிந்தித்து பார்ப்போம். யாருக்கு பகவானே உறுதுணை புரிகிறாரோ, குழந்தைகளே, அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு லேசாகி விடுங்கள் என்று யாருக்கு அவர் கூறுகிறாரோ, அப்படிப்பட்டவர்கள் தன் சுமைகளை பாபாவிடம் ஒப்படைக்காமல் இருக்கலாமா? சிந்தித்து பார்ப்போம். பெரிதாக நம்மால் என்ன செய்துவிட முடியும்? சில நேரம் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டு விடுகின்றன.
மனிதர்களால் எதுவுமே செய்ய முடிவதில்லை. மனிதருக்கு அந்த நேரத்தில் எதுவும் செய்வதற்கான சக்தியே இருப்பதில்லை. ஆனாலும் அவர் பகவானுக்கு ஒப்படைப்பதற்கு தயாராக இருப்பதில்லை. நாம் அவ்வாறு இருக்கக்கூடாது. பாபாவிடம் பொறுப்புகளையும் சுமைகளையும் ஒப்படைப்பதற்கான பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். அனைத்து கவலைகள், பிரச்சனைகள், சுமைகள், மனப்போராட்டங்கள், குழந்தைகளை பற்றிய கவலை, கணவன் மனைவிக்கிடையேயான பிரச்சனை என்று எது உங்களது முன்னிலையில் வந்தாலும் பாபாவிடம் மனதார ஒப்படைத்து விடுங்கள். பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்று பாருங்கள். அவர் எத்தனை அழகாக நம்மை வழிநடத்துகிறார் என்று பாருங்கள். உண்மையில் நாம் என்ன செய்ய முடியும்? செய்தாலும் கூட ஏதோ சிறிதளவு மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து நமது சக்தியை இழந்து ஏதோ செய்து கொண்டிருப்போம். ஆனால் பாபாவுக்கோ இவை அனைத்தும் சொடுக்கு போடும் விஷயங்களாகும். அவரோ சர்வ வல்லமை படைத்தவர் அல்லவா? நொடியில் அனைத்தையும் முடித்து விடுவார். எனவே இந்த காலகட்டத்தின் மகத்துவத்தை புரிந்து கொள்வோம். இந்த நேரத்தில் சுயம் பகவான் அனைத்து விதங்களிலும் நமக்கு உதவி புரிவதற்கு தயாராக இருக்கின்றார். என்னை அழைத்துத்தான் பாருங்களேன் என்று அவர் கூறுகின்றார். அவரே ஆஃபர் செய்கிறார். உலகில் கூட ஒரு பெரிய மனிதர் இவ்வாறு கூறுகிறார் என்றால் பிறர் எத்தனை மகிழ்ச்சி அடைகிறார்கள், கவலையற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இங்கோ சுயம் பகவான் இதனை கூறுகின்றார். என்னை அழையுங்கள், என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்து விடுங்கள் என்கிறார். அவரை அழைக்காமல் காரியங்கள் நடக்காது. அவருக்கு நாம் அர்ப்பணிக்காமல் அவர் தானாகவே எதையும் செய்ய மாட்டார். ஏனென்றால் முழு உலகிலுள்ள அத்தனை பேரும் அவருடைய குழந்தைகளாவார்கள். மேலும் அனைவரும் சுமைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தந்தையை அழைக்க வேண்டும், அவருக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும், அவரை நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். இவை அனைத்தும் பரம அவசியமானவையாகும். நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் நமக்காகவே இருக்கின்றார். சங்கமயுகத்திற்கே கிடைத்த வரம் என்னவென்றால், இந்த காலகட்டத்தில் சுயம் பகவான் வந்து தனது குழந்தைகளுக்காக அனைத்தையும் கொடுக்கின்றார். இந்த விஷயத்தை நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்வோம். பலருக்கும் இது நினைவில் இல்லை. தானே உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தானே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக பாபாவை இந்த வாழ்க்கை பயணத்தில் துணைவராக ஆக்கிவிடுவோம். அவரிடம் பேசிக்கொண்டே இருப்போம். சுமைகளை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு முன்னேறுவோம். மனதை லேசாக வைத்துக் கொள்வதற்கான நல்ல பழக்கம் இருக்க வேண்டும். பின்னர் எவ்வாறு அவர் கவலையற்ற ராஜாவாக நம்மை ஆக்கிவிடுகிறார் என்று பாருங்கள். தாமதமாகாது, நொடிகளில் அவர் அனைத்தையும் சரி செய்து விடுவார். எனவே ஏ ராஜாக்களே, ராஜாவாக ஆகித்தான் பாருங்கள். ஓம் சாந்தி.